Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 21வது வசனம். இயேசு கிறிஸ்துவை கொண்டு தமக்கு முன்பாக பிரியமானதை உங்களில் நடப்பித்து நீங்கள் தம்முடைய சித்தத்தின்படியே செய்ய உங்களை சகலவித நற்கிரிகைகளிலும் சீர்பொருந்தினவர்களாக்குவாராக. அவருக்கு என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமென். தேவனாகிய கர்த்தர் நம்மை சீர்பொருந்தினவர்களாய் இருக்கும்படி இந்த உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே நம்மை தெரிந்து கொண்டு நற்கிரிகைகளை செய்ய ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார் என்று சொல்லி எபேசியர் 2:10 நாம் வாசிக்கிறோம். சங்கீதம் 103 4-5 வசனங்களை வாசிக்கிற பொழுது, உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடி சூட்டியிருக்கிறார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல் ஆகிறது என்று சொல்லி இந்த வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். உங்க மேல தேவனுடைய ஆசீர்வாதம் இருக்கிறது. தேவனாகிய கர்த்தர் உங்களை நன்மையினாலும் இரக்கங்களினாலும் அவர் முடி சூட்டி வைத்திருக்கிறார். இந்த வாழ்க்கை நீங்கள் சீர்பொருந்தினவர்களாய் இந்த உலகத்திலே வாழவே தேவன் விரும்புகிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம யாரையாவது அழைத்து உதவி கோரலாம் என்று நினைக்கிற பொழுதே வாழ்க்கை கட்டங்கள் நம்முடைய கழுத்தளவு நம்மை முழுகடிக்கிறதா இருக்கிறது. வாழ்க்கை அப்படிதான். வாழ்க்கைன்னு சொன்னா அப்படிதான் இருக்கும். ஆனா தேவன் கொடுத்திருக்கிற இந்த வாழ்க்கை ஆச்சரியமான ஒன்றாயிருக்கிறது. தேவன் இல்லாத இந்த உலகத்துல பல கோடி பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேவனோடு வாழுகிற ஒரு வாழ்க்கை அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கை, சீர் பொருந்தின ஒரு வாழ்க்கை. ஏதோ வாழ்ந்தோம், வயசாகிற பொழுது, நேரம் வருகிற பொழுது மரித்து போனால் எல்லாம் முடிந்து போனது என்று சொல்லி அதற்காக நாம் அழைக்கப்படவில்லை. இந்த உலகத்தில் போய் எல்லாரையும் ஒரு 10 ஜனங்களை பார்த்து அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தரும் அவங்களுடைய வாழ்க்கை பற்றி சொல்லுகிற கதைகள் வித்தியாசமானதாக இருக்கும். No one else has your version. உங்களை மாதிரியே யாரும் இல்லை, வாழ்க்கையும் இல்லை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை மாதிரியே ஒருத்தர் அன்பு கூறுகிற ஒரு நபரையோ, உங்களை மாதிரியே நேசிக்கிற ஒரு ஆளையோ நீங்கள் மறுபடியும் எங்கவும் நீ காணவும் முடியாது. அதுதான் வாழ்க்கை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வாழ்க்கை வேகமாய் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரு பிரசங்கியார் எப்படி சொன்னார், வாழ்க்கை வந்து எப்படி ஓடுன்னு சொன்னால் ஒரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் மாதிரி வேகமாக ஓடிடுமா. சின்ன பசங்களில் அந்த ரயில்வே கேட் அருகில் நின்று எத்தனை போகிஸ் இருக்கிறதுன்னு சொல்லி கவுண்ட் பண்ணுகிற பழக்கம் பசங்கள்லாம் பார்த்துருப்பீர்கள். வாழ்க்கையும் அப்படிதான். நீங்கள் என்ன ஆரம்பிக்கிற பொழுது வெகு சீக்கிரமாய் அது ஓடி வருகிறதாய், வெகு சீக்கிரமாய் ஓடுகிறதா இருக்கிறது. If you aren't careful, நீங்கள் ஜாக்கிரதையாக இல்லைன்னு சொன்னால் அது எப்படி போச்சுன்னே தெரியாது. அது எல்லாம் முடிக்கிற சமயத்தில் நாம் ஒன்றுமே செய்ய முடியாது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒரு சிலர் பரவாயில்ல போனால் போகட்டுமே, என்ன நம்ம என்ன பெருசாக பண்ணிட முடியும், சாதிக்க முடியும் என்று சொல்லி நாம் என்ன நினைக்கிறோம்? நிறைய பேர் அப்படி தான் வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு மரித்து போயிருக்கிறார்கள். ஆனால் இயேசு ராஜா உங்களை எதற்காய் தெரிந்து கொண்டார் தெரியுமா? இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொல்லி ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே 43:21 நாம் வாசிக்கிறோம். நீங்கள் தேவனுடைய மகிமையை சொல்லி வரும்படியாய், அவருடைய பராக்கிரமத்தின் நீதியையும் சொல்லி வரும்படியாய் தேவன் உங்களை இந்த உலகத்திலே அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த பூமியிலே வாழும்படி நம்மை வைத்திருக்கிற தேவன் நம்மை மறக்கவில்லை. நான் தானே உன்னை உருவாக்கினேன். இந்த உலகத்தில் உன்னால் எவ்வளோ பெஸ்ட்டாக நீ எவ்வளோ குட்டாக நீ வாழ முடியுமோ அவ்வளோ நன்மை செய்து வாழ் என்று தேவன் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த சான்ஸை கொடுத்திருக்கிறாரு. ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு போயிடலான்னு இல்லை, உன்னதமான ஒரு வாழ்க்கைக்காக நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் ஒரு யோசுவாவா இருக்கலாம், நீங்கள் ஒரு எலியாவா நீங்கள் வாழலாம், எலிசாவாய் வாழலாம், தானியேலை போல வாழலாம், ஒரு தெபோராலை போல வாழலாம், அன்னாளை போல நீங்கள் ஜெபித்து வாழ முடியும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு ராஜாவுடைய சீஷர்கள் எல்லாம் நினைத்து பாருங்கள், எவ்வளவு அருமையான வாழ்க்கையை வாழ்ந்து சென்றார்கள். ஏசப்பா என்ன தெரியுமா சொல்ல, நான் உன்னை உருவாக்கினேன், நான் இந்த உலகத்தில் உன்னை வைத்திருக்கிறேன். யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை.
உன்னை தேவன் இந்த பூமியில வைத்திருக்கிற அந்த பிளான், அந்த பர்பஸ் அவர் மறக்கல, உங்களையும் மறக்கல. ஆனா நாமும் மறந்து கூடாது. தேவன் நம்மளை ஏதோ சும்மா இந்த உலகத்துல வைத்திருக்கிறார் என்பதற்காய் அல்ல, ஏதோ சும்மா வாழ்றோம் அப்படி என்பதற்காய் அல்ல. God has a plan for you, a big one, a great one. நீங்க பார்க்காட்டி கூட பரவாயில்ல, ஒருவேளை உங்களுக்கு தெரியாது. இப்ப சரியான நாள், சரியான நேரம். ஏசப்பா, என்ன இந்த பூமியில நீங்க எதுக்காக கொண்டு வந்தீங்க? உங்களுடைய நோக்கம் என்ன? கேளுங்க, அப்பாவிடத்துல கேளுங்க. ஆண்டவரே, உமக்கு நாமத்தினுடைய மகிமைக்காய் இந்த உலகத்துல நான் வாழணும் ஐயா. எல்லா மற்ற ஜனங்கள் அறியாமையிலே இருளில வாழ்ந்து மடிந்து போகிற ஜனங்களை போல இருக்கக்கூடாது. I want to lead a upright life. Hallelujah. ஒரு சீர்பொருந்தின ஒரு வாழ்க்கை, தேவன் தெரிந்து கொண்ட ஒரு வாழ்க்கை, அவருடைய சித்தத்துக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை, தேவனை நேசித்து நன்மைகளோடு நிறைந்த ஒரு வாழ்க்கை. உங்க மேல ஆசீர்வாதம் இருக்குதுங்க. You can live with that blessing. அந்த ஆசீர்வாதத்தை வைத்து நீங்கள் வாழ முடியும். அதனால ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க, தேவனை துதித்து வாழுங்கள், கவலைப்படாதிருங்கள், முறுமுறுக்காதிருங்க. ஹல்லேலூயா. அப்பாவை ஸ்தோத்திரித்து வாழுங்கள். You are a blessing. You can be a blessing to many. God bless you. நாம செபிக்கலாம். பரிசுத்தரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த காலையில நாங்கள் சீர்பொருந்தினவர்களாய் வாழ எங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அந்த பாக்கியத்தையும் கிருபையும் தந்து இந்த நாளில் ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. சகல நன்மையும் இரக்கங்களையும் இவர்களை நிரப்ப வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஒப்பற்ற நாமத்திலே செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.